ஆனால் புயல் வருதா வரலையா? நாளைக்கு கரையை கடக்கும்னு சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரில. இது சீட்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். வெள்ளேரி பழம் செடிக்கு போடலான்னு ட்ரை பண்ணுறேன். இது ஓ நோ, பச்சை கலர் செடி. ஓ, உள்ள செடியே வளர்ந்துருக்கு. My God, lovely. இதோ இந்த வெள்ளரி விதை உள்ள செடி வந்து இலையும் வந்திருக்குடா. இல்லை, ஜூஸ் போடல சந்தோஷ். இது யார் அது சும்மா ஊழ விட்டுட்ருக்குறது? இந்த எதிர்த்த விட்டு டாக் எப்போ பார்த்தாலும் ஊழ விட்டுட்ருக்கு. இது மழைக்கு முன்னாடி நான் இந்த விதைக்காகவே இந்த பழம் வாங்கினேன். ஆக்சுவலாக எனக்கும் கோல்டாக, மாமாவும் அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. பட் நான் வந்து இதை ஏ சைலண்ட் முடுக்கு வா, எதுக்கு ஊழ விடுற? நான் இது சீட்ஸ் விதை போட்டு செடிக்கு வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு. நான் யூடியூப்பில் பார்த்தேன், ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, இதோட நல்லா வளர்ந்தது, க்ரோ ஆச்சுன்னு சொல்லி. சரி ஒரு ஆசை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். விதைக்காகவே தான் வாங்கினேன். வாங்கிட்டு வந்து ஒரு 1 வீக்காக வச்சுட்டேன் அப்படியே. என்ன பண்ணிட்டேன் நான், ஆர்வ கோளாறாச்சா நான் தான் கட் பண்ணிட்டேன். இரு ஸ்பூன் எடுத்துகிட்டு வரேன். வீடு ஃபுல்லாக குப்பை மாதிரி வச்சுருப்பேன் நான். இந்த குப்பை என்னைக்கு மாறப்போகுதுன்னு தெரில, பார்ப்போம். அப்போது சீட்ஸ்க்காக வாங்கிட்டு வந்தேன்னா விதை போடலான்னு அப்படியே வச்சுட்டேன். அவசரப்பட்டு பாதியை கட் பண்ணால் அது காயாகவே இருந்தது. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் சும்மா சுற்றி லெபர் பேண்ட் போட்டு ஒரு கவரில் வச்சுட்டேன். அது பார்த்தா ஒரு பாதி அழுகி போன மாதிரி இருந்தது. ஸோ அதான் அதை கட் பண்ணி எடுத்துட்டு மீதி என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறேன். அதில் இருக்கிற விதை எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது சாப்பிட்லாமா வேண்டாமான்னு அப்புறம் முடிவு பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் எடுப்போம். புரியல பாண்டி, என்ன போடுற கமெண்டு? அவ்வளோதான். மாமா என்ன பண்ணாங்க தெரியுமா? நான் வந்து அந்த விதையை எடுத்து டிஷ்யூவில் வச்சுருந்தேன். உங்கள் மாம்ஸு டீ கொதிச்சிட்ருக்கு. உங்கள் மாம்ஸ் என்ன பண்ணாருன்னா அந்த டிஷ்யூவை தூக்கி அப்படியே போட்டாங்க கீழே. Thank you 2 like. So இதோ பழம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் ஆகலை. ஸ்கின் பீல் பண்ணிடுவோம்.
Okay, ready. C, இதை நம்ம டைரெக்டாக அப்படியே சாப்பிடலாம். ஜலிப்பு பிடிக்கும். கெட்டு போகல, நல்லா தான் இருக்கும். இல்லை இல்லை இல்லை, பழம் கெட்டு போனதில்லை. கொஞ்சம் ஒரு சைடு வந்து நான் என்ன பண்ணிட்டேன், இதை கட் பண்ணி போட்டேன் பாருங்கள். இது வேஸ்ட்டு. இப்போ இது என்னாச்சுன்னா, காயாக இருக்கிறப்ப தெரியாமல் நான் கட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இது விதைக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். அப்போது ஏன்னா எனக்கும் கோல்டு அவங்களுக்கும் கோல்டு வந்து சாப்பிடல. அப்போது வாங்கிட்டு வந்து அப்படியே ஒரு 2-3 நாள் வச்சப்போ இவங்க கேட்டாங்க ஏன் அப்படியே இருக்குன்ட்டு. சரி கட் பண்ணி, நான் ஆர்வ கோளாறு எனக்கு கொஞ்சம். அது இல்லாமல் இந்த பழத்தை நான் வந்து எனக்கு தெரியாது அவ்வளோவா இது பழுத்ததெல்லாம் இல்லை. அதனால் அழுத்தி பார்த்தேன் பழமாக தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். ஆமாம் ஆமாம் சந்தோஷ், நான் கட் பண்ணி பார்த்தேன். கடைசியில் கட் பண்ணால் அது காயாக இருந்தது. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு கவர் போட்டு லப்பர் பேண்ட் போட்டு சுற்றி அப்படியே வெளியே வச்சுட்டேன். அது வச்ச சைடு ஃபுல்லாகவே அழுகிடுச்சு ஒரு மாதிரி. இந்த பாதிக்கு இதை பாருங்கள், மீதி பாதி தெரியுதா? நல்லா இருக்கு பாருங்கள். இது இப்போ நல்லா இருக்குது. அதில் கட் பண்ண பீஸ் தான் இது. சி, இது நல்லா இருக்குது. அந்த ஒரு கொஞ்சம் மட்டும் சரியில்லை. அது அந்த.